உடை ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பையன் இருந்தான். பேர் அருண். வயசு பதினஞ்சு. அவன் அப்பா ஒரு சின்ன கடை நடத்துறாரு. அம்மா வீட்டு வேலை பாக்கறா. வீடு ஒரு சின்ன குடிசைதான். மழை வந்தா ஒழுகும். இருட்டுனா லாந்தர் கூட இல்லாம படுத்துக்குவாங்க. அருணுக்கு ஒரு கனவு இருந்தது, டாக்டரா ஆகணும். ஏன்னா அவன் அம்மாவோட அக்கா ஒருத்தி காய்ச்சல்ல செத்துப்போனா. அப்போ டாக்டர் தாமதமா வந்ததால அந்த நாள் அருண் மனசுல ஆழமா பதிஞ்சது. ஆனா ரியாலிட்டி, பள்ளிக்கூடத்துல எலக்ட்ரிசிட்டி இல்ல. இருட்டுல படிக்க முடியாது. புக் வாங்க பணம் இல்லை. நண்பர்கள் எல்லாம், டேய் நீ ஏன் இப்படி கனவு காண்ற, நம்ம ஊர்ல யாரும் டாக்டரே ஆகலடான்னு சிரிப்பாங்க. ஒரு நாள் அருண் கிராமத்து சாலையோரத்துல ஒரு பழைய கெரோசின் பாட்டில் பார்த்தான். அதுல கொஞ்சம் ஆயில் இருந்தது. அருகில ஒரு பழைய பிளாஸ்டிக் பாட்டில், ஒரு துணித்துண்டு. அவன் யோசிச்சான், இருட்டுல படிக்க முடியலேன்னு என் கனவை விட முடியுமா? அன்னைக்கு இரவு அருண் ஒரு சின்ன லேம்ப் உருவாக்கினான். பிளாஸ்டிக் பாட்டில்ல தண்ணீர் ஊத்தி, அதுல கெரோசின் ஆயில் ஊத்தி, துணிய திரியா போட்டு ஒரு ஸ்மால் ஹோம்மேடு லேம்ப். ஒளி கொஞ்சம்தான், ஆனா போதுமானது. அன்னைக்கு இருந்து எல்லா இரவும் அந்த சின்ன ஒளியில அருண் படிச்சான். கையெழுத்து புஸ்தகங்கள், பழைய நியூஸ் பேப்பர்ல இருந்து படிச்சான். அக்கம் பக்கம் யாராவது புது புக் வாங்கினா கேட்டு வாங்கி படிச்சான். வருஷங்கள் ஓடுச்சு. பத்தாம் வகுப்புல மாவட்ட அளவில் முதலிடம், பன்னிரண்டாம் வகுப்புல மாநில அளவில் முதலிடம். மருத்துவ நுழைவுத் தேர்வு வெற்றிகரமாக முடிச்சு எம்பிபிஎஸ் சீட் கிடைச்சது. இன்னைக்கு அருண் ஒரு சக்சஸ்ஃபுல் டாக்டர். அதே கிராமத்துல ஒரு ஃப்ரீ கிளினிக் நடத்துறாரு. ஏழை பசங்க படிக்கணும்னு ஒரு லைப்ரரி கட்டினார். அதுல நிறைய லேம்ப்ஸ் இருக்கு, யாருக்கும் இருட்டுல படிக்க வேண்டாம்னு. அருண் சொல்வாரு, என் லைஃப்ல பெரிய ப்ராப்ளம் எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு நினைச்சேன். ஆனா ஆக்சுவல் ப்ராப்ளம் என் மனசுல இருந்த தோல்வி பயம்தான். ஒரு சின்ன பாட்டில், கொஞ்சம் ஆயில், ஒரு துணித்துண்டு, இவை போதும் ஒளி உருவாக்க. நீயும் உன் கனவுக்கு ஒளி தேடுறியா? இருட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீயே ஒளிய உருவாக்கு.